Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, நான் பூரணமானவள் அல்ல, பூரணமானவன் அல்ல, நான் பாவி, நான் குற்றவாளி, நான் தப்பு பண்ணிட்டேன், என்கிட்ட தவறு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? உங்கள் தப்பை கர்த்தர் மன்னிச்சிட்டார், உங்கள் பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிட்டார். நீ பழுது உன்னிடத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உன்னில் பழுது ஒன்றும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். மணவாளனை சந்திக்க ஆயத்தப்படுகிற மணவாட்டியே, உன்னிடத்தில் ஒரு பழுதொன்றும் இல்லை. கர்த்தர் உன் அக்கிரமத்தெல்லாம் மன்னிச்சு உன்னை கழுவி சுத்திகரித்து ஒரு புதிய பாத்திரமாக கர்த்தர் உன்னை மாற்றிட்டார். ஆகையினால சந்தோஷமாக மகிழ்ந்து களி கூறு. பிசாசு சின்ன சின்ன காரியத்தை உனக்கு காண்பிச்சு நீ குற்றவாளி, நீ பாவம் செஞ்சிட்ட, நீ ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம் நம்மளை துக்கப்படுத்துவான். எங்கள் ஆண்டவர் சொல்கிறார், என் பிரியமே, நீ ஆண்டவருக்கு பிரியமானவன், ஆண்டவருக்கு பிரியமானவன். என் ரூபவதி, கர்த்தருடைய பார்வையில் நீ அழகானவன், ரூபமாக அழகாக கர்த்தர் உன்னை பார்க்குறார். உன்னில் பழுதொன்றும் இல்லை, ஒரு பழுதையும் உன் இடத்துல கர்த்தர் பார்க்கல. சந்தோஷமாக மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. பிரியமே, என் ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை என்று எங்களோடு கூட நீர் பேசுகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, ராக்கா நாமா துடாந்தாலாமா சியா. ஆமாண்டவரே, எங்களிடத்தில் ஒரு பழுதொன்றும் இல்லைப்பா. கர்த்தர் நீர் அழகாக எங்களை பார்க்கிறீர், எங்களை நடத்துகிறீர், எங்களை விசாரிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும், உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளும். ஹல்லேலூயா. Thank you. நீர் எவ்வளவா எங்களை நேசிப்பதற்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தர் நீர் எங்களை நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.